கனகன்பட்டி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா ஐயா, நான் தாங்க ஐயா யோகேஸ்வரி வந்திருக்கேங்க ஐயா.
அடடடடடட, யோகேஸ்வரி வாமா வாமா, ரொம்ப நாளா உன் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
வந்தா அப்படியே குழைவீங்களே.
கொடையிலம்மா, ரொம்ப நாள் ஆச்சே உன்னை பார்த்தேன்னு சொன்னேன்.
ஆமாங்க ஐயா, எனக்கு மாசம் மாசம் தூரம் ஆகும்போது வயிறு வலிச்சு வலிச்சு போதுங்க ஐயா. அதுக்கு ஏதாவது சொல்றீங்களா ஐயா?
ஏதாவது காரணமானா மட்டும்தான் ஓடி ஏறுவீங்க என்கிட்ட, சும்மா இருக்கும் மேலே வர மாட்டீங்க.
ஐயா சும்மா இருக்கும்போது வந்து நம்ம வீட்டுக்கு துரத்து போடுவாங்க ஐயோ.
அட சும்மா பேசுறதுக்கு என்ன? சரி சரி, இந்த வயிற்று வலி வருதுன்னு சொல்லலை, சும்மா பாரு. வீட்டில் இருக்கிற எலும்பிச்சம்பழத்தை நல்லா சாறு எடுத்து தண்ணியில் கலக்கி அந்த நேரத்தில் ஒரு டம்ளர் நல்லா குடி. உப்பு சப்பு கிப்பெல்லாம் போட்டுறாத. இதை மாதிரி குடிச்சியேன்னு வையேன், வலி இல்லாமல் இருக்கும். இந்த மூணு நாளே வலி இல்லாமல் இருப்பேன்.
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.